எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவை பாருங்கள். மனசை டச் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு எனக்கு கண்ணு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எத்தனை பேரோட வீட்டில் உங்களோட பேரண்ட்ஸ் வந்து இன்னமும் குழந்தைத்தனம் மாறாமல் இருக்கிறாங்க, அது மனசில் வச்சுட்டு அப்படி நான் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லையா? தாய் தகப்பன் எத்தனை வயசானாலும் குழந்தைத்தனம் மாறாமல் அப்படியே இருக்கிறது, அதெல்லாம் ஒரு பெரிய வரம் தெரியுமா உங்களுக்கு? அனுபவித்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். சரி, நான் என்னென்னு சொல்லுறேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தேன். திருவிழானே அது கிராமத்து திருவிழா. அதில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடை உங்களுக்கு தெரியும் என்ன, பஞ்சு மிட்டாய், அந்த ஐஸ்கிரீமு, அப்புறம் குச்சி ஐஸு, இப்போ இருக்க மாதிரி இந்த மிளகா பஜ்ஜி எல்லாமே, காலிஃப்ளவர் எல்லாமே ஸ்டால் இருந்தது. இந்த பொம்மை, குட்டி குட்டி ராட்டினம் எல்லாமே இருந்தது. அது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு வயசு வந்து ஒரு 60 வயசுக்கிட்ட இருக்கலாம். அந்த பையனுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 27, 27, 28 இருக்கலாம். கல்யாணம் ஆன பையனா ஆகலைய பையனான்னு தெரியாது. அவங்க வந்து 2 பேரும் தான் அந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து சாமி பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. சாமியை பார்த்துட்டாங்க, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து அவங்க எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பார்த்துட்டு அந்த அம்மா அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க. அந்த பையன் வந்து அந்த கையில் இருக்க அந்த சட்டையை பிடிச்சிட்டு, டேய் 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 எனக்கு குச்சி ஐஸ் வாங்கி கொடுறா ப்ளீஸ், குச்சி ஐஸ் வாங்கி கொடுறா. அதுலேயும் அந்த அம்மா ப்ளீஸ்ன்னு வேறு சொல்கிறாங்க. குச்சி ஐஸ் வாங்கி கொடுறா ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. அவன், சும்மா இரு, என்ன நீ ஐஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, சும்மா இரு, இதெல்லாம் ஐஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன நீ எங்கே வந்து என்ன கேட்குற அப்படின்னு சொன்னான். அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, திரும்பவும் அந்த ஒரு செகண்ட் சும்மா இருந்தாங்க. ஒரு செகண்டு சரி இவன் சொல்கிறானேன்ட்டு பேசாமல் இருந்துக்கிட்டாங்க. அடுத்து அந்த அம்மா அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு திரும்பவும் அந்த பையன் சட்டை, அந்த கையை சட்டையை பிடிச்சி, டேய் ப்ளீஸ்டா ப்ளீஸ் எனக்கு ஐஸ் வாங்கி கொடுறா, ஐயோ வேறு ஒன்றும் உன்ட்ட கேட்கல, அந்த குச்சி ஐஸ் மட்டும் வாங்கி கொடு, அதுலேயும் அந்த சேமியா குச்சி ஐஸ் இருக்குல்ல, அதுவும் எனக்கு பிடிச்ச சிகப்பு கலர் சேமியா ஐஸ் வாங்கி கொடுறான்னு தான் சொல்லிச்சு அந்த அம்மா. அந்த அம்மா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு சொல்லும்போது அந்த பையன் ஏய் ஒரு சவுண்டு விட்டான் பார்த்துக்கோங்க, அந்த அப்படின்னு திக்கிருச்சு அந்த அம்மா. அந்த என்னம்மா அந்த 60 வயசு அந்த அம்மா குழந்தை மாதிரி எனக்கு பிடிச்ச சிவப்பு கலர் சேமியா ஐஸ் வாங்கி கொடுறான்னு சொல்லி கேட்குது. அந்த அத்தனை பேர் இருக்காங்க அந்த இடத்துல, கிட்டத்தட்ட 400-500 பேர் இருப்பாங்க. ஆனால் யாருமே நம்மளை கவனிக்கலன்னு நினச்சி தான் அந்த பையன் கத்தியிருக்கான். நான் கவனித்தேன், என்னைய மாதிரி எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு தெரியல. ஒரு பொது இடத்துல அந்த தாய் குழந்தைத்தனமாகவே எனக்கு பிடிச்ச சேமியா ஐஸு, சேமியா ஐஸ் அதுவும் சிகப்பு கலர் தான் வேணும்னு சொல்லி அந்த அம்மா கேட்குது. எனக்கு அந்த இடத்துல போய் நான் வாங்கி தரேம்மா, ஏன்னா என் கண்ணு முன்னாடி நிறைய பிள்ளைங்க யாராவது வாங்கி நானே வாங்கி கொடுத்துருவேன்.
வாங்கி கொடுத்துருவேன். இப்பயும் ஏன் நேற்று வரைக்கும் அந்த செயலில் நான் செஞ்சுக்கிட்டு தான் இன்னும் இருப்பேன். இன்னும் எப்பயும் அந்த எனக்கு பிடிச்சிச்சு ஒருத்தவங்க அதுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நான் அதை செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது, மற்றவங்களுக்கு அது கிடைக்கட்டும் அப்படின்னு நினச்சி நான் செய்வேன். அந்த இடத்துல அந்த பையன் பொது இடத்துன்னு பார்க்காம நம்மையும் அவமானப்படுத்திடுவானேன்னு ஒரு மனசுக்குள்ளே இருந்தாலும் வாங்கி கொடுப்போமான்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அந்த அம்மா அரண்டுட்டாங்க. ஒரு சவுண்டு தான் கொடுத்தான், ஏய் அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு சவுண்டு தான் கொடுத்தான். அந்த அம்மா அப்படியே அரண்டுட்டாங்க. எங்கே வந்து என்ன வயசாயிரும், அறிவில்லை, வயசாயிருச்சு உனக்கு அறிவில்லை, சுற்றி நிற்கிறவங்களாம் நம்மளை தான் வேடிக்கை பார்க்காங்க, என்ன சின்ன பிள்ளை உனக்கா நீ ஐஸ் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த பையன் அதுக்கப்புறமும் சத்தம் போட்டான். எனக்குன்னா அந்த இடத்துல நிற்க முடியலை, எனக்கு மேலே என்னால் கேட்கவும் முடியலை, பார்க்கவும் முடியல. அந்த அம்மா முகம் எப்படி சுருங்கி பொசுக்குன்னு போச்சு தெரியுமா? ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தைக்கு அது கேட்டது கிடைக்கலன்னா அது முகம் எப்படி இப்படி வச்சுருக்கோம். அதே மாதிரி அந்த உதடை மட்டும்தான் அந்த அம்மா சுளிக்கலை. அந்த அம்மா என்ன மனநிலைமையில உள்ளே போய் துடிச்சிருப்பாங்கங்கிறத என்னால் உணர முடிஞ்சிச்சு. எனக்கு நேரம் நிற்கவும் முடியலை. அதுக்கடுத்து எனக்கு பஸ்ஸு வந்துச்சு, நான் ஏறி வந்துட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த நீங்கள் குழந்தை பருவத்துலேருந்து அந்த அம்மா ஏன் ஒரு சிலர் வந்து ஏன் இப்பயும் குழந்தைத்தனமாகவே இருக்காங்க தெரியுமா? நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்களோட பாஷையில் பேசுனாதான் உங்களுக்கு புரியும்னு சொல்லி உங்க பப்பு பூவா சாப்பிடுவோமா, மம்மம் சாப்பிடுவோமா, ஏன் அதை விட நீங்கள் 3 மாதம் 4 மாதம் குழந்தையா இருக்கும்போது எப்படி சொல்லுவோம், உங்கு உங்கு வேணுமா, உங்கு செல்ல வேணுமா, இப்படி தான் உங்களுக்கு புரிகிற பாஷையில் பேசி தானே உங்களை வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் வளர்ந்துட்டீங்க, ஆனாலும் பெற்றவங்களுக்கு நீங்கள் குழந்தை தான். அதே மாதிரி ட்ரீட் பண்ண இப்போயும் உங்ககிட்ட அந்த குழந்தை மாதிரியே உங்ககிட்ட அவங்க நடந்துக்கிறாங்க. உங்களை குழந்தைத்தனத்தில் அவங்க அந்த வளர்க்குறதுக்கு சிரமப்பட்டாங்க. நீ பேர் ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போதெல்லாம் அச்சோ உங்களுக்கு சோறு ஊட்டும் போதெல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த பூச்சோண்டி வர்றோம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, செல்லங்கொஞ்சி செல்லங்கொஞ்சி தானே அவங்கக்கிட்ட பேசியிருப்பாங்க. அது ஒரு சில பேரண்ட்ஸுக்கு அப்படியே 60 வயசு வரைக்கும் அதை பழக்கப்படுத்தி கொண்டு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட என்னைய மாதிரினே வச்சுக்கோங்களேன். இப்பயும் நான் செட்டு சேர்றது போகிறான் 5 வயசு 7 வயசு முடிஞ்சால் 10 வயசு கீழே இருக்க குழந்தைங்க, இல்லாட்டி 60 வயசுக்கு மேலே இருக்க கிழவிங்க, இவங்க கூட தான் என்னோடய சகவாசமே இருக்கும். ஏன்னா அங்கே தான் புரணி இருக்காது, சண்டை சத்திரம் இருக்காது. எனக்கு அதனால தான் அது ரொம்ப பிடிக்கும். அதை இப்போ தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த விஷயத்தில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டது எதனால தான், நான் ஒரு குழந்தை மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது என்னால் உணர முடியுது, நான் அப்படி தான் இருக்கேன். அந்த பையன் அப்படி படக்குன்னு சொல்ல அந்த அம்மா விற்க போகவும் அந்த இடத்துல நான் நிற்கிறதா தான் உணர்ந்தேன். அந்த அம்மாவோட இடத்துல நான் நிற்கிறதா உணர்ந்தேன். என் மனசு அழுதுச்சு. இப்பயும் எனக்கு கண்ணீர் வரத்தான் செய்யும்.
பெற்றவங்க வந்து வயசானாலும் குழந்தைத்தனம் மாறாமல் இருக்கிறது அவ்வளோ சந்தோஷம். அந்த குழந்தைத்தனத்தை ரசிங்க. பெற்றவங்க அந்த ஒரு சின்ன சேமியா ஐஸ்க்குமா பெற மாட்டாங்க. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணும்போது உண்மையிலேயே அந்த பையன் இந்த வீடியோவை பார்க்கணுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை அந்த பையன் பார்க்கணும். அதுவும் அந்த சிகப்பு கலர் சேமியா ஐஸு நான் மறக்கவே மாட்டேன். அந்த பையனுக்கு வந்து இந்த வீடியோ வந்து போய் சேரணும். ஒரு தாயோட மனநிலைமை எப்படி, அந்த பையன் அடுத்து வாங்கி கொடுத்தானா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நான் கிளம்பி வந்துட்டேன். அந்த பஸ்ஸு டேர்னிங் திரும்ப தண்டிக்கும் நான் அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். அவன் அப்படியே உம்முன்னு இப்படி திரும்பி நின்றுட்டு தான் அந்த அம்மா குனிஞ்சதில் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. பெற்றவங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் என்ன மாட மாளிகை காரு பங்களா நகை நட்டு வேண்டாம். அவங்க கேட்குற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்ககிட்ட 5000 10,000 எல்லா பெற்றவங்களும் சொல்ல, ஒரு சிலர் ஏதாவது விதிவிலக்காக கூட இருக்கலாம். நிறைய பெற்றவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் 5000 10,000க்கு பட்டு சேலை கூட கொடுக்க வேண்டாம். 300 ரூபாய்க்கு அந்த கோடம்பாக்கம் சேலைன்ற காட்டன் சேலை அது கூட கேட்குற பெற்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு 5 ரூபா சேமியா, சிகப்பு கலர் சேமியா ஐஸுக்கு ஆசைப்பட்டவங்களும் இருக்காங்க. அந்த அம்மா எனக்கு இப்போ புரியுது, அந்த சிகப்பு கலர் சேமியா ஐஸ் எதுக்காக கேட்டிருப்பாங்க தெரியுமா? அப்படியே அந்த ஐஸை சாப்பிடும்போது நாக்கு வந்து சிகப்பு கலரில் ஆயிரும், அந்த சாயம் வந்து. அது சின்ன பிள்ளையில நானும் சாப்பிட்ருக்கேன். ஒரு சிலர் மஞ்சள் கலரு, சிகப்பு கலரெல்லாம் வாங்கும்போது அந்த ஐஸை சாப்பிட்டுட்டு மாற்றி மாற்றி நாக்கை நீட்டி நீட்டி காட்டுவோம். ஏய் பார்த்தியா எனக்கு சிவப்பு கலரில் வந்திருக்கு, எனக்கு மஞ்சள் கலர் வந்திருக்குன்னு. அந்த ஏஜ்லேருந்து அந்த அம்மாலாம் அவங்க மனசில் எந்த ஒரு வினையும் சூதுவாது எதுவுமே இருக்காதுங்க. அந்த மாதிரி பெற்றவங்க வாய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த மாதிரி பெற்றவங்க தான் அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க. பெத்த பிள்ளைங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுருப்பாங்க. சரியா? அவங்களுக்கு கர்மாவை சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைத்தனமாக இருக்கிற பெற்றவங்க பெத்த பிள்ளைங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வீட்டில் தான் திட்டுறீங்க, பொது இடங்களில் போகும்போது பெத்த தாயை வந்து கொஞ்சமாவது இது பண்ணுங்கள். அவங்களோட சின்ன சின்ன ஆசைகள் ஒரு 5 ரூபா 10 ரூபா ஆசைக்காவது மதிப்பு கொடுங்க. பெற்றவங்க இல்லைன்னா அது நிறைய பேர் ஃபீல் பண்ண மாட்டீங்க. நான் இவ்வளோ வயசுலையும் எங்கள் அப்பாவை நான் மிஸ் பண்ணுறேன். அது ஒவ்வொருத்தரும் உணரும் போது தான் உங்களுக்கு புரியும். ஸோ பெற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பொது இடங்களில் வச்சு அவங்கள அவமதிக்காதீங்க. அவங்க மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நிச்சயம் நான் சொல்லும்போது எல்லாருக்குமே கண்ணீர் வரும். கண்டிப்பாக அந்த ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்குமே கண்ணீர் வரும். தாய் தகப்பனை நேசிக்கிற எல்லா மனுஷங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணீர் வரும். அதுதான் உண்மையான மனசு. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Love you all, love you, love you, love you, love you so much. Bye.